வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது முதன்மை செய்திகளுடன் நான் ரக்ஷானா சனார். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக தலைப்பு செய்திகள். ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் பிள்ளையான் ஒரு கருவி மட்டுமே, ஆனால் கோட்டபாய ராஜபக்ஷ ஏன் விசாரணைக்குட்படுத்தப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். சம்பூரில் கண்டெடுக்கப்பட்ட மனித எலும்புகள் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து நீதிமன்றத்தின் புதிய உத்தரவு. கல்முனை மாநகர சபை பிரதேசங்களில் இன்று முதல் மாட்டிறைச்சி கட்டுப்பாட்டு விலையில் விற்பனை செய்ய தீர்மானம். தனியார் துறையில் பணிபுரிவோருக்கான மாத சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. காத்தான்குடி நகரசபைக்கு சொந்தமான வடிகான் கொங்குரீட்டை திருட முயற்சித்த குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. இனி விரிவான செய்திகள். ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் பிள்ளையான் ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவத்திற்கு முதன்மை பொறுப்பாளராகிய முன்னாள் பாதுகாப்பு செயலாளரும் முன்னாள் ஜனாதிபதியுமான கோட்டபாய ராஜபக்ஷவை இதுவரை விசாரிக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். தொடர்ந்தும் அவர் கூறியதாவது, ஈஸ்டர் தாக்குதலை மையமாக வைத்து பிள்ளையான் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஈஸ்டர் தாக்குதலை மையமாக வைத்து பிள்ளையான் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவர் செய்த குற்றங்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டியது அவசியம். அதற்கு எங்களுக்கு எதிர்ப்பே இல்லை. ஆனால் அந்த தாக்குதல் நிகழ்ந்த அதே மாதத்தில் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டபாய ராஜபக்ஷ, islam மதம் இந்த நாட்டை என்ன செய்ய போகிறது, இதற்கு பின்னால் யார் உள்ளனர் என்று ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்திருந்தார். அவரது அந்த பேச்சு தாக்குதலுக்கு பின்னால் உள்ள உள்நாட்டு போட்டிகளை வலியுறுத்தும் வகையிலும் சந்தேகங்களை உருவாக்கும் வகையிலும் இருந்தது. எனவே அந்த அறிக்கையின் பின்னணியும் அவரது பாத்திரமும் ஏன் இன்று வரை விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை என்பது மிகவும் முக்கியமான கேள்வியாக உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். சம்பூரில் மனித மண்டையோடு மற்றும் எலும்பு துணுக்குகள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து அங்கு அகழ்வு பணிகளை மேற்கொள்ள வேண்டுமா இல்லையா என்பதை கன்னிவெடி அகற்றும் குழுவினரால் சமர்ப்பிக்கப்படும் அறிக்கையின்படியே தீர்மானிக்கப்படும் என முதற் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் எதிர்வரும் ஜூலை 30ஆம் தேதிக்குள் சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் கன்னிவெடி அகற்றும் குழு இணைந்து புதிய அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். அத்துடன் சம்பூரில் முன்னர் மயானம் ஏதும் இருந்ததா என்பதை உறுதிப்படுத்த தொல்பொருள் திணைக்களம் சார்பாக ஒரு தனியான அறிக்கையும் வழங்கப்பட வேண்டும். இந்த இரு அறிக்கைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் குறித்து முடிவெடுக்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கடந்த 19ஆம் தேதி சம்பூரில் கண்ணுவெடி அகற்றும் குழு மேற்கொண்ட அகழ்வு பணியின் போது மனித மண்டையோடு மற்றும் எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து முதற் பதில் நீதவான் வழங்கிய உத்தரவின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஜூலை 22ஆம் தேதி இடைநிறுத்தப்பட்டிருந்தது. சம்பூரில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புகள் தொடர்பான அரசியல், சட்ட, மனித உரிமை மற்றும் தொல்பொருள் கோணங்களில் பலவிதமான பரபரப்புகள் எழுந்து காணப்படுகின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் விசாரணை அறிக்கைகள் மற்றும் நீதிமன்ற தீர்மானங்கள் மேலும் முக்கியத்துவம் பெறவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். கல்முனை மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் இன்று முதல் மாட்டிறைச்சியானது கட்டுப்பாட்டு விலையில் விற்பனை செய்யும் நடவடிக்கையானது நடைமுறைக்கு வருகின்றது. இந்த புதிய விலை நிர்ணயத்தின்படி ஒரு கிலோ தனி இறைச்சி 2300 ரூபாய் ஆகவும், 250 கிராம் முள் சேர்க்கப்பட்ட ஒரு கிலோ இறைச்சி 2000 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படும். இந்த தீர்மானமானது மாநகர ஆணையாளர் தலைமையில் நடைபெற்ற இறைச்சி கடைக்காரர்களுடனான கலந்துரையாடலின் போது இணக்கத்துடன் எடுக்கப்பட்டுள்ளது. மாட்டிறைச்சி விலைகள் அதிகமாக இருப்பதற்கான பொதுமக்கள் முறைப்பாடுகளை அடுத்து மாநகர சபை நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது. விலையை கட்டுப்படுத்தும் நோக்கில் இறைச்சி கடைக்காரர்களை அழைத்து நேரடி ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இறைச்சி கடைகளில் விலைப்பட்டியல்கள் வெளிப்படையாக காணப்பட வேண்டும் என்றும் இந்த விலைகள் உறுதியாக பின்பற்றப்படுகிறதா என்பதை கண்காணிக்க மாநகர சபையின் வருமான பரிசோதகர்கள் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள் பொறுப்பேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் துறைக்கான குறைந்தபட்ச சம்பளத்தை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அதிகரிக்க உத்தரவாதம் அளிக்கும் 3 மசோதாக்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தொழிலாளர் அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இதுவரை மாதத்துக்கு ரூபாய் 21,000 இருந்த குறைந்தபட்ச சம்பளம் புதிய சட்டப்படி ரூபாய் 27,000 உயர்த்தப்படுவதாகவும், தினசரி சம்பளமும் ரூபாய் 700 ரூபாய் 1080 உயர்த்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த மாத சம்பளம் ரூபாய் 30,000 ஆகவும் தினசரி சம்பளம் ரூபாய் 1200 ஆகவும் உயர்த்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காத்தான்குடி மாநகர சபைக்கு சொந்தமான வடிகான் கொங்குரேட் மூடியை திருடிய குற்றச்சாட்டில் நகரசபை சுயேட்சை குழு உறுப்பினர் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது நீதவான் அவர்கள் தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 நபர்கள் கொண்ட பிணையில் விடுவித்து வழக்கை செப்டம்பர் 23ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்திருந்தார். இவர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது நீதவான் அவர்கள் தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 நபர்கள் கொண்ட பிணையில் விடுவித்து வழக்கை செப்டம்பர் 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். கல்முனை பழைய வீதியில் பல ஆண்டுகளாக மூடியிருந்த வடிகான் ஒன்றால் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்திருந்தனர். இதை தீர்க்க மாநகர சபை தவிசாளரிடம் எழுத்து மற்றும் வாய் மூலமாக கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தது.
ஆயினும் நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தால் சம்பந்தப்பட்ட உறுப்பினர் தனது சொந்த செலவில் மூடியை அமைத்ததாகவும் கூறப்படுகிறது. மூடியை நகரசபை கையகத்தில் இருந்த இடத்திலிருந்து எடுத்ததாக கூறி நகரசபை களஞ்சியசாலை பொறுப்பாளர் காவல்துறையில் முறைப்பாடு செய்ததைத் தொடர்ந்து கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தில் சந்தேக நபர்களுக்காக சிரேஷ்ட சட்டத்தரணி ஹக்கீம் தலைமையிலான 5 சட்டத்தரணிகள் விளக்கம் கொடுத்தனர். அவர்கள் இது திருட்டாக அல்ல, பாதுகாப்புக்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையாக இருந்தது என தெரிவித்திருந்தனர். பிணையில் வெளியான பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த உறுப்பினர் இது அரசியல் பழிவாங்கல் முயற்சி என குற்றம் சுமத்தியுள்ளார். தமக்கு அவமான பெயர் ஏற்படுத்தவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மக்களுக்கு சேவை செய்யும் வேளையில் இனி தடை ஏற்படாது என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.